சில பேர் நம் மீது சில காரணங்களால் கோபப்படுவார்கள். சில சமயம் நம்மை தாக்கவும் முற்படுவார்கள். அந்த தாக்குதலில் இருந்து நாம் தப்பித்துக் கொள்ள அவர்கள் கண்களுக்கு நாம் கொஞ்ச நேரம் அல்லது கொஞ்ச காலம் மறைவாக இருக்கும்போது அவர்களுடைய சினம் தணியும். பாகால் தீர்க்கதரிசிகளை எல்லாம் எலியா கொன்ற பிறகு, எலியாவே நாளை தினத்தில் நீ கொல்லப்படுவாய் என்ற செய்தியை யேசபேல் எலியாவுக்கு சொல்லி அனுப்புகிறாள். இதை கேட்ட எலியா மனம் உடைந்து ஒரு நாள் முழுவதும் வனாந்தரத்திலே நடந்து ஒரு சூறை செடியின் கீழே படுத்துக் கொள்கிறான். இது சாத்தானால் வந்த சினம். எலியா யேசபேல் சொல்லி அனுப்பிய செய்தியை கேட்டு பயந்து போய்விட்டான் என்று நாம் நினைப்பது தவறு. வேதத்தின்படி அவளுடைய சினத்திற்கு எலியா அவள் கண்களில் இருந்து தன்னை மறைத்து கொண்டான் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏசாயாவின் புத்தகம் 26ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில், என் ஜனமே, நீ போய் உன் அறைக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டிக் கொண்டு சினம் கடந்து போகும் மட்டும் கொஞ்ச நேரம் ஒளிந்து கொள் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த இடத்திலே சூறை செடி என்பது அவனுக்காக, அதாவது எலியாவுக்காக கர்த்தரால் கொடுக்கப்பட்ட அறை. அந்த அறையிலே அவன் தன் மனக்கதவுகளை மூடிக்கொண்டு அவளின் வார்த்தைகளை மறந்தவனாய் நித்திரை செய்கிறான். அந்த சமயத்தில் தேவதூதன் அங்கே வந்து அவனை தட்டி எழுப்பி போஜனம் கொடுக்கிறான். அந்த போஜனத்தின் பெலத்தால் எலியா 40 நாட்கள் இரவும் பகலும் நடந்து தேவ பர்வதம் ஓரேப்பை சென்றடைகிறான். பிரியமானவர்களே, எலியாவின் மீது தேவ கிருபை இருந்ததற்கும் அவனுக்கு தேவ தயவு கிடைத்ததற்கும் இதுவே சாட்சியாக இருக்கிறது. நமக்கும் சில சமயம் ஒளிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும். அப்போது எதிரியிடம் வாக்குவாதம் செய்யாமல் கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்வார் என்று ஒதுங்கி கொண்டு தேவனுடைய கிருபை தாங்கும் என்று திடமாக விசுவாசித்து தேவனை சார்ந்து விடுதலைக்காக காத்திருப்பதுதான் தேவ ஜனங்கள் செய்ய வேண்டிய உத்தமமான காரியம். அடுத்த காணொளியில் கர்த்தரின் சினத்தை குறித்து பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.